தீபாவளியின் சிறப்பு பரிசாக மூவாயிரம் ரூபாய் ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு! கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுக அரசு நான்கு ஆண்டுகளை கடந்து அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் மக்களுக்கு செய்து நல்லாட்சியை செய்து கொண்டிருக்கும் இந்த நிலையில், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் விரிவாக்கத்திற்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு தீபாவளிக்கு முன்பாக அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாத காலமாக விண்ணப்பங்கள் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டும் வருகின்றன. விரைவில் விண்ணப்பத்திற்கான முதல் பட்டியல் வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தீபாவளி பரிசாக இவர்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் கட்டமாக பணம் அனுப்பப்படலாம் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பதிலளிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளதாம். அதன்படி பார்த்தால் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதியுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி நாற்பத்தைந்து நாட்கள் நிறைவடைகிறது. எனவே முதல் நாளில் அல்லது முகாம் தொடங்கிய முதல் வாரத்தில் விண்ணப்பித்தவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி முதல் பதில்களை பெற வேண்டும். ஆனால் இவர்களுக்கான பதில்கள் அனுப்பப்படவில்லை என்றும் ஒரு சில தகவல்கள் வெளிவந்துள்ளது. எனவே இவர்கள் பெரும்பாலும் அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன்பாக பதில்களை பெறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மகளிர் உரிமைத் தொகை, அதாவது மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் பயனாளிகள் மற்றும் தகுதியற்றவர்கள் குறித்த தகவல்கள் சமீபத்தில் வெளியாகி வந்தது. தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையின்படி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இவற்றில் மகளிர் உரிமைத் தொகை திட்ட நிதி உதவி கோரி பதினைந்து லட்சம் பெண்கள் விண்ணப்பித்துள்ளதாகவும் அரசு சார்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் இந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்படும் என அரசு அறிவித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் வெளியிட்ட விதிகளின்படி அரசு ஊழியர்கள், நேரடியாக அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், குறிப்பிட்ட மாநகராட்சி மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஆகியோர் இந்த உரிமைத் தொகை பெற தகுதியற்றவர்கள் என்றும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் வழங்கப்படும் அறிவுசார் மாற்றுத்திறன் பராமரிப்பு உதவித்தொகை பெறும் குடும்பங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. வருவாய்த்துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகளின் தவிர அக்குடும்பத்தில் உள்ள தகுதியான பெண்களும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளதாம். இவைகளுக்கிடையேதான் தற்போது வெளியான தகவலின்படி இந்த முறை தேர்தல் நெருங்கும் சூழலில் தீபாவளி சிறப்பு பரிசு கொடுக்கலாம் என்ற முடிவில் ஸ்டாலின் இருந்து வருவதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து ஆலோசனை நடத்திய பிறகு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான ஆலோசனை கூட்டத்தை நடத்துவதற்கான வேலைகளில் இறங்கியிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவலானது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் கொண்டாட வைத்து வருகிறது.